மின்மினி அப்படின்ற பிளேபேக் சிங்கரோட வாழ்க்கை வந்து என்னாச்சு, ஏன் அவங்க திரையுலகில் வந்து காணாமல் போனாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். மின்மினி பூச்சை வந்து கேள்விப்பட்டிருப்போம். பகல்ல வந்து எந்தவித ஒரு பிரதிபலிப்பும் இல்லாமல் அப்படியே இருக்கும். ஆனால் ஈவினிங் டைமில் மட்டும் அதனுடைய வெளிச்சம் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அதே போல் நம்ம தமிழ் திரையுலகில் வந்து ஒரு பாடகி வந்து 90s காலத்தில் ஒரு சிங்கராக வந்து இருந்தாங்க. அப்படி சிங்கராக இருந்து திடீர்னு அவங்க காணாமல் போயிட்டாங்க இந்த மின்மினி பூச்சி போல. Welcome to Om Namah Shivaya GP YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்மினி அப்படின்ற பிளேபேக் சிங்கரோட வாழ்க்கை வந்து என்னாச்சு, ஏன் அவங்க திரையுலகில் வந்து காணாமல் போனாங்க அப்படின்றத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். AR ரகுமானுடைய இசையில வந்து நாம் முதன் முதலாக ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டான பாடல் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ரோஜா படத்தில் இடம்பெறக்கூடிய
chinna chinna aasai, சிறகடிக்கும் ஆசை.
பாடலை வந்து ஒவ்வொரு இந்தியனும் கேட்காத ஆள் இல்லைன்னு கூட சொல்லலாம். இந்த பாடலை பாடினவங்க தான் மின்மினி, ஒரு பிளேபேக் சிங்கரு.
சேற்று வயலாடி நாற்று நட ஆசை.
எந்த மாநிலத்தை வந்து பிறந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரளா மாநிலத்தில் வந்து பிறந்திருப்பாங்க. இவங்க வந்து அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து ஒரு 4வது மகளாக வந்து பிறந்தாங்க. இவங்க சின்ன வயசுலேருந்தே ரொம்ப பாடக்கூடிய ஒரு திறமையை வந்து வளர்த்தாங்க. ரொம்ப காலமாக தமிழ் திரைப்பட பாடல்களில் வந்து மிகப்பெரிய ஒரு மியூசிக் டைரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளையராஜா அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ராஜாவோட ஒரு கனவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய மியூசிக் வந்து புது புது குரலை வந்து அறிமுகப்படுறது தான் ராஜாவுக்கு ரொம்ப பிடிக்கும். கேரளாவில் பாடியிருந்த இந்த மினி அப்படின்ற சொல்லக்கூடிய இந்த மின்மினி பிளேபேக் சிங்கரை வந்து கூட்டுட்டு வந்து தமிழ் திரையுலகில் வந்து அறிமுகப்படுத்துறாரு இளையராஜா சார். இளையராஜா வந்து மீரா படத்திற்காக பாட வைக்கிறாரு இந்த மின்மினியை. சில விதமான ஹிட்டான பாடல்களையும் வந்து இவங்களும் கொடுக்குறாங்க. அரவிந்த் சாமி நடித்த தாலாட்டு அப்படின்ற இந்த படத்துல வந்து மெதுவா சொல்லி அடிச்சானே அப்படின்ற இந்த சாங் வந்து வித்தியாசமா பாடியிருப்பாங்க.
மெதுவா தந்தி அடிச்சானே எம் மச்சானே, எதையோ சொல்ல.
எதிர்பாராத விதமா ஒரு திருப்புமுனை வந்து நடக்குது. AR Rahman music போட்ட இந்த ரோஜா படத்துல வந்து chinna chinna aasai அப்படின்ற இந்த பாடல் வரிகளை வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட்டான பாடலாக மாற்றி. இன்னும் சொல்லப்போனால் இந்த படம் 1992 ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு பிரபலம் அடைஞ்சு, யாரா இந்த பெண்மணி இந்த அளவுக்கு சூப்பராக பாடிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய மனசிலும் ரொம்ப இடம்பெற்ற இந்த மின்மினி சிங்கர் 1993 நடைபெற்ற லண்டன்ல வந்து ஒரு மேடை நிகழ்ச்சியில வந்து தன்னுடைய குரலை வந்து முழுசா இழந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதனுடைய மறுபடியும் மீட்டு எடுக்க வர்றதுக்கு ரொம்ப வருஷம் ஆச்சு. இன்னும் சொல்லப்போனால் அவங்க கொடுத்த சில பேட்டிகளில் வந்து அவங்க சொல்லியிருப்பாங்க, என்னுடைய குரல் போனதுனால என்னுடைய வாழ்க்கையே போயிடுச்சு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருப்பாங்க.
மல்லிகை
பூவாய் மாறிவிட ஆசை.
திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய பானா நீர்வீழ்ச்சி, இந்த நீர்வீழ்ச்சியில் வந்து இந்த ஷூட்டிங் நடந்ததுனால அன்றைய காலகட்டத்தில் மக்கள் வந்து ரொம்ப இந்த ஃபாலுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு கூட்டம் கூட்டமாக எல்லாரும் போனாங்க. அப்படி போனதில் இந்த தமிழ்நாடு அரசு என்ன பண்ணுச்சு அப்படின்னா, நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கணுன்றதுக்காக கிட்டத்தட்ட 9 வருஷமாக அதை வந்து தடை விதிச்சிருந்தோம். 2015 ரிலீஸ் ஆகக்கூடிய இந்த மிலி அப்படின்ற ஒரு படத்தில் வந்து கண்மணியே அப்படின்ற இந்த பாடலுக்கு வந்து இவங்க வந்து குரல் கொடுத்துருப்பாங்க.
கண்மணியே பாட்டு மூழுகில்.
தன்னுடைய குரலை வந்து ஒரே விதமாக கொஞ்சம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி பாடுறவங்கள நம்ம பார்த்துருப்போம். ஆனால் இவங்க முழுக்க முழுக்க தன்னுடைய குரலையே அந்த பாட்டுக்கு ஏற்ற மாதிரி வேற மாதிரி மாற்றி மாற்றி பாடி அப்படி எப்படி போச்சுன்னு தெரில, அப்படியே அந்த குரல் வந்து வேற லெவலில் சேஞ்ச் ஆயிருக்கும். அவங்க பாடின சில பாடல்கள் வந்து நம்ம பார்க்கலாம். பிரசாந்த் அவர்கள் நடித்து வெளியே வந்த மலையோரம் மாங்குருவி அப்படின்ற இந்த பாடல், இதுவும் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு லவ் சாங்காக இருக்கும். ஒரு சூப்பரான ஒரு சாங். இது வேற தோரணையில் இருந்திருக்கும்.
மலையோர மாங்குருவி மாவிலையில் பாட்டெழுதி பாடுதையா.
அடி பூங்குயிலே அப்படின்ற இந்த சாங் வந்து அரண்மனை அப்படின்ற அந்த படத்துல வந்து ராஜ்கிரண் வந்து நடிச்சிருப்பாரு. அந்த படத்துல இருந்து இந்த சாங் வந்து இன்னும் இது வேற லெவல் இருக்கும்.
அடி பூங்குயிலே பூங்குயிலே கேளு,
தனிமையில இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு வந்து லவ் வருது. அந்த லவ்வை வந்து எப்படி வேற விதமா இந்த பாடல்ல வந்து அழகா தன்னுடைய குரலை வந்து சூப்பராக வந்து கொடுத்துருப்பாங்க.
யாரிடத்தில் உன் மனசு போச்சு?
சரத்குமார் நடித்த I love India அப்படின்ற இந்த படத்துல இருந்து குறுக்கு பாதையிலே அப்படின்ற
குறுக்கு பாதையிலே மறிச்சி வழியில் நிக்க உறுத்தும் இளம
அந்த காலத்துல இடம்பெற்ற ஒரு சூப்பரான ஒரு சாங், ஒரு ஹிட்டான சாங்கு. இந்த சாங்லையும் வந்து அவங்களுடைய வாய்ஸ் வந்து தனித்துவமாக வந்து இடம்பெற்றிருக்கும்.
குறுக்கு பாதையிலே மறைச்சி வழியில் உறுத்தும்
சத்யராஜ், சுகன்யா கவுண்டமணி இவர்கள் நடித்த திருமதி பழனிசாமி அப்படின்ற இந்த படத்துல வந்து
கோயில் வாசலிலே வாசலிலே
சத்யராஜ் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த படத்தோட நோக்கத்திலேயே வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டீச்சரை தான் நம்ம கல்யாணம் பண்ணோம் அப்படின்ற ஒரு முடிவில் இருப்பார். அப்போ சுகன்யாவை தேடி கண்டுபிடிச்சி ஒரு பாடல் வந்து இடம்பெற்றிருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுவார், சைக்கிள் ஓட்டிக்கினே இந்த பாடல் வந்து அருமையாக இடம்பெற்றிருக்கும். மின்மினி மேடத்தோட ஒரு வாய்ஸ் வந்து இணைத்து இந்த பாடல் வந்து கொடுத்துருப்பாங்க. இதுவும் ஒரு சூப்பரான ஒரு சாங்.
கோயில் வாசலிலே வாசலிலே.
அதே AR Rahman இசையில வந்து காதலன் அப்படின்ற மூவில பிரபுதேவா வந்து நடிச்சிருப்பாங்க. இந்த மூவில வந்து ஒரு கோரஸ் சாங்கோட இந்திரலோ இவ சந்திரலோ அப்படின்ற இந்த பாடல் வந்து இவங்க வந்து பாடியிருப்பாங்க.
இந்திரையோ இவள் சுந்தரியோ தெய்வ ரம்பையோ.
சங்கருடைய டைரக்ஷனில் ரிலீஸ் ஆன ஜென்டில்மேன் அப்படின்ற இந்த படத்தில் வந்து பார்க்காத பார்க்காத பஞ்சாங்கத்தை பார்க்காத அப்படின்ற இந்த சாங் வந்து இவங்க தான் பாடியிருக்காங்க.
பார்க்காதே பார்க்காதே பஞ்சாங்கத்தை பார்க்காதே.
இந்த பாடல்லாம் இவங்க தான் பாடியிருக்காங்களா அப்படின்ற மாதிரி நமக்கு நிறைய டவுட்ஸ்லாம் இருக்கும். ஆனால் இவங்க தான் பாடியிருக்காங்க.
தள்ளாதே தள்ளாதே தாவணிய தள்ளாதே.
பிரபுதேவா நடித்த இந்து அப்படின்ற இந்த மூவில வந்து கொத்தமல்லி வாசம் கொத்து கொத்தா வீசும் அப்படின்ற இந்த பாடல் வந்து இது ஒரு வித்தியாசமான தன்னுடைய குரல்ல வந்து ஒரு தோரணை வந்து கொடுத்துருப்பாங்க.
கொத்தமல்லி வாசம் கொத்து கொத்தா வீசும்.
இளையராஜா சாயல்ல வந்து நம்ம கரகாட்டன் காரன் அப்படின்ற ஒரு படத்தை வந்து நம்ம பார்த்துருப்போம்.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒண்ணு கேளு.
சேம் ஆஸ் மியூசிக்ல அவர் வந்து தம்பி பொண்டாட்டி அப்படின்ற ஒரு மூவி வந்து அதே இளையராஜா சார் வந்து மியூசிக் டைரக்ஷன் பண்ணியிருப்பாரு. அதுல ஸ்டேஜில் வந்து சின்ன குழந்தைங்களாம் வந்து முருகரை பத்தி பாடக்கூடிய ஒரு அருமையான பாடல். அந்த பாடல் வரிகள் வந்து நம்ம அருணகிரிநாதர் சுவாமிகள் எழுதிய திருப்புகழ்லேருந்து ஸ்டார்டிங் அதுலேருந்து என்ன பண்ணுவார், கொஞ்சம் வந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அந்த பாட்டை வந்து கொஞ்சம் மெருகேற்றி டியூன் பண்ணி பாட்டை வந்து போட்டிருப்பாங்க. இந்த சாங்கும் வந்து அவங்க தான் பாடியிருப்பாங்க.
மொட்டையும் நெற்றியில் பட்டையும் கழுத்தில் கொட்டையும் இருக்கும் கட்டழகன் எழில்.